வணக்கம் பாலமுருகன். காலையில இருந்து ஒரே ஒரு போட்டோ, அந்த போட்டோனால சோசியல் மீடியா ஃபுல்லா மிதி மிதின்னு மிதி வாங்கிட்டு இருக்கான் இந்த சைமன் செபஸ்டி. எங்க போய் பங்கர்ல ஒளிஞ்சுக்கிட்டான்னு தெரியல. பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சாட்டா மாமா பைய, இந்த மஞ்சப்பொடி மாமா பையன் மட்டும் அவனுக்கு விளக்கு பிடிச்சிக்கிட்டு இப்படி இல்லை அப்படி இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொழப்பா, இந்த போட்டோல எதுடா அந்த போட்டோல எதுடான்னு சொல்லிட்டு சப்பா கட்டு கட்டிட்டு இருக்கான். அவனையும் போட்டு நல்லா மிதி மிதின்னு மிதிச்சுட்டு இருக்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும் இந்த போட்டோ பண்ணிருக்கக்கூடிய விஷயம் அப்படியே சுத்தமான அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நாமெல்லாம் சொன்னோம்னா இவர்களுக்கு குத்துது குடையுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்துருவானுங்க. ஆனா அங்க களத்தில் இருந்து அங்க இருக்கக்கூடிய முன்னாள் விடுதலை புலிகளா இருக்கக்கூடிய அந்த ப பழைய தோழர்களே அம்பலப்படுத்திருக்காங்க. இதையும் இவனுங்க மறுக்கிறதுக்கு வருவானுங்க. நல்லா நம்ம முழிச்சிருந்து சாத்து சாத்துன்னு சாத்துவோம்.
தேசிய தலைவர் அவர்களை சீமான் அவர்கள் சந்தித்தது போல் படங்களை ஒட்டி கொடுத்தார்கள். அந்த படங்களை ஒட்டி கொடுத்து எழுதி கொடுத்து, இவர் ஒரு க படங்களை எழுதுகின்ற வசனத்தை உருவாக்குகின்ற மனிதர் என்பதால் சீமான் அவர்கள் வாக்கி வந்த விதங்கள் எல்லாம் மேடைகளில் அடித்து பேசியதை எம்மவர்களும் ச ரசித்துக் கொண்டிருந்தார்கள். பாவம் தமிழ்நாட்டு இளையோர்களும் இதற்கு போய் அவர்களுக்கும் தெரியாமல் சிக்கப்பட்டார்கள். அவர்களின் உணர்வுகளாம் என்ன? ஈழத்தில் தேசிய தலைவர் அவர்களின் படங்களை வைத்திருக்கிறார்கள், அவரை பற்றி பேசுகின்றார்கள், இது தமிழர்களினுடைய கட்சி, இது தமிழ் தேசிய தலைவரினுடைய கட்சி என்று அதற்குள் நின்றார்களே தவிர சுற்றி பார்க்காமல் அவர்களும் ஈழத்தமிழர்கள் ஒரு சிலர் போல் அவர்களும் அப்படியே மௌனமாக்கப்பட்டார்கள் இந்த இலட்சியம் தொடைத்தலில். இங்கே என்னதான் நடந்தது என்றால், தமிழ்நாட்டில் தேசிய தலைவர் அவர்களின் படங்களை கொடுத்த அந்த ரோ இல்லை, அவர்களுடைய நினைவு என்னவென்றால் தமிழ் விடுதலை புலிகள் எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்கின்ற ஒரு முடிவுக்கு வந்து சில நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்றார்கள். அதில் தடயமாக நாங்கள் வந்து இரண்டாயிரத்தி நாலு பார்க்கப்பட்டதுதான் தேசிய தலைவரினுடைய அந்த நிழல் படம், ஒட்டப்பட்ட நிழல் படம். அந்த நிழல் படத்தின் பின்னிருக்கும் திரையை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது தமிழீழ விடுதலை புலிகளினுடைய முகாம்களில் நாங்கள் போடப்பட்ட அந்த திரை கிடையாது. அது முதலாவது விடயமும். இரண்டாவது விடயமாக தேசிய தலைவர் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எப்படி இருந்தார் என்பதை மறந்து அந்த ரோ அந்த நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்டது. அதுவும் நாங்கள் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு சென்றோம். இது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எடுத்த படம் கிடையாது, இது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட படம் என்கின்ற விடயங்களையும் எங்கள் மத்தியில் கொண்டு வந்தோம். ஒட்டுமொத்தத்தில் இந்தியா ரோ இலங்கையினுடைய
பொய்யிலேயே புழுத்த புழுன்னு ஒண்ணு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது இந்த சைமன் செபஸ்டி. என்ன நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த இவன் கிட்ட பேட்டி கேட்க போகும்போது இவன் சொல்லக்கூடிய இந்த புருடா ஃபுல்லா இந்த செய்தியாளருங்கிற பேர்ல நல்ல காதுல வாங்கிட்டு வர்றாங்க பாத்தீங்களா, அவங்கள தான் முதல்ல நம்ம நல்லா சொல்லணும். நல்லா கேடு கட்டத்தனமா அவங்க முதல்ல கேட்கணும். உங்களுக்கு பத்திரிகையாளர் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு அறம் இருக்கும், ஒரு எல்லையை மீறி நீங்க டிராவல் பண்ண முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா குறைந்தபட்சம் ஒருத்தன் பொய் சொல்றான், குறைந்தபட்சம் ஒருத்தர் சீட்டிங் பண்றதுக்குன்னே வந்து உட்கார்றாங்க போது அவனை கேள்வி கேட்பதற்கு கூட உங்களுக்கு ஒரு அருகதை இல்லையா, ஒரு அறம் இல்லையா? உங்களுக்கு ஒரு பத்திரிகையாளர்னா ஒரு என்ன சொல்றது, அவன் வாங்கிட்டு வர கக்கறதெல்லாம் எடுத்துட்டு கொண்டு வந்து மீடியால போடுறதுதான் ஒரு பத்திரிகையாளரோட வேலையா? குறைந்தபட்சம் உங்களுக்கு உங்களுக்குன்னு சில நாலேஜ் இருக்கும், நீ உங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபல்ஸ் வச்சிருப்பீங்க. அந்த பிரின்சிபல் அடிப்படையில இல்ல சார் அப்படி இல்ல சார் இப்படி கூட கேட்க மாட்டீங்களா? அவன் யானை கதை, பூனை கதை, நாய் கதை, பேய் கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான். தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே ஒருத்தன் மாபெரும் தலைவராக, ஒரு என்ன சொல்றது, ஈழத்தின் மாபெரும் தலைவராக ஒரு மேதகுவாக இருக்கக்கூடிய பிரபாகரன் அவர்களை கேவலம் இங்க வந்துகிட்டு புரோட்டா மாஸ்டர் அளவுக்கு கொச்சைப்படுத்தக்கூடிய கருங்காலி வேலையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும் போது பிரபாகரன் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு, அது வேற விஷயம். வன்முறையின் மூலமாக ஒரு புரட்சியை ஏற்படுத்துவது நீடிக்கவே நீடிக்காது என்பது நம்ம நம்மளுடைய தீர்மானமான கொள்கை. அமைதியின் மூலமாக மட்டும்தான் நாம் ஒரு ஒரு கொள்கையை ச சரி செய்ய வேண்டும், சரி பண்ண முடியும், அதுதான் நீடிக்கும் அப்படிங்கிறத கொள்கையில் நாம் இருக்கோம். ஆனால் சிங்களனுக்கு முன்னால் என்ன சொல்றது, மிகப்பெரிய கடுமையான வெறி கொண்ட சிங்களனுக்கு முன்னால் அங்கேயும் காந்திய தர்மத்தை ஏற்றுக்கொண்டு தந்தை செல்வா அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்திருக்கார்கள். அதற்கு நீட்சியாக செல்வாவை என்ன பாடுபடுத்தினா இந்த பௌத்த பேரினவாத இந்த கருங்காலிகள் எல்லாம் எந்த அளவுக்கு பண்ணாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கும்போது அது எங்க கொண்டு போய் விட்டுருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆயுத போராட்டத்துல கொண்டு போய் விட்டுருக்கு. அது அவங்களோட பிரச்சனை. நாம் தமிழருங்கிற முறையில வந்துகிட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம். ஆனா இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரியாரிசம் அப்படிங்கிற ஒரு பெரிய திராவிட தத்துவத்தை ஒழிப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய பிரபாகரனை எடுத்துக்கொண்டு இங்க வந்து பேசு, உன்னை நாங்க ஒண்ணும் பண்ண மாட்டோம், உனக்கு ஏகப்பட்ட பணத்தை கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட இங்கே உளவாளி வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி ஒரு போட்டோ கேடுகட்ட ஒரு ஒன்னா நம்பர் போட்டோ ஷாப்னு கூட யாருக்கும் தெரியாதா? முத முதல்ல ஒரு போட்டோவை காட்டும் போது ஐயோ இது என்ன, இது என்ன போட்டோ இது அப்படின்னு சொல்லி காரி துப்பக்கூடிய அளவுக்கு அந்த போட்டோ இருந்தது. ஆரம்பத்துல அனைவருமே சொல்லிட்டோம். கடைசி நேரத்தில் சங்ககிரி ராஜகுமார் இவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு கேட்டீங்கன்னா, இந்த போட்டோவை வெளியே சொல்வதற்கு கூட எனக்கு மனசு இல்லை, ஏ சரி ரைட்டு போனா பொழைச்சு தொலைஞ்சிட்டு போகட்டும் நாய்கள்னு சொல்லிட்டு, ஆனால் தவறான திசையில் மக்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறார், இதுக்கு மேல நாம இதை வந்து அம்பலப்படுத்தாம இருக்க முடியாதுன்னு சொல்லி பகிரங்கமா ஒரே ஒரு பேட்டி, அது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பேட்டி. இந்த பேட்டி இன்னைக்கு ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவையுமே போட்டு வரு வருன்னு வறுத்து தள்ளிருச்சு. ஆனால் இந்த பங்கர் சைமன் இருக்கான் பாத்தீங்கல்ல, எப்ப பார்த்தாலும் மைக்கு முன்னாடியே வந்து நின்றுட்டு மைக்கை கடிச்சு கொதற மாதிரி கொதறி போட்டுட்டு இருப்பான்ல, வெறிநாய் பிடிச்ச மாதிரி அந்த அளவுக்கு கத்தி குடிய கெடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டி ஒரு நாள் முழுக்க ஆளைய காணோம். கவனிச்சு பாத்தீங்களா, ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இப்ப சப்பக்கட்டு ஜால்ரா போடுறதுக்கு இங்கே இந்த சா சாட்டா மாமா பயில இந்த பாக்கியராஜையும் போட்டுக்கிட்டு இல்ல இது ஃபேக்கு அது இது பின்னாடி இருக்கக்கூடிய இன்னும் கொஞ்சம் அந்த நாம்சம் இன்னும் கொஞ்சம் ஜாம்பிஸ் இருக்காங்க பாத்தீங்களா, சொம்படிக்கக்கூடிய ஜாம்பிஸ். சரி இருந்தா தான் என்ன, ஆனா அண்ணன் இன்னைக்கு ஃபுல்லா பேசு பொருளாக்கல, செருப்பு எடுத்து எல்லாத்தையுமே நல்லா நடுத்தல அடிச்சு போடுவாங்க. பேசு ஏண்டா அந்த போட்டோ உன் மேல பொய் அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா ஒருத்தர் குற்றம் சொல்லியிருக்காரு. இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு இவனுக்கு யோக்கியதை இருக்கா முதல்ல? இல்ல நான் தான் எடுத்தேன், இத்தனாம் தேதி எடுத்தேன், இத்தனை மணிக்கு எடுத்தேன் சொல்லணுமா வேணாமா? அங்க இருக்க பின்னாடி இருக்கக்கூடிய திரைச்சீலை முதற்கொண்டு இது கேவலமான ஒரு அணுகுமுறை. இது இது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மேட். இது அங்க வந்துட்டு எங்கடா நாங்க திரைச்சீலை வச்சுக்கிட்டுலாம் நாங்க வந்துட்டு அங்க போர்க்களத்துல நாங்க உயிர் வாழ்றது, உயிரை கையில படுத்துக்கிட்டு வாழ்றது அவ்வளவு சிரமப்பட்டு இருக்கோம். இவன் திரைச்சீலைக்கு முன்னாடி இப்படி நிக்கிறது, இப்படி நிக்கிறது, இப்படி நிக்கிறது, பின்னாடி போட்டோ எடுத்தது. இவன் நல்லா பெருந்தீனி தின்னுட்டு இருந்தான் பாத்தீங்கன்னா, இந்த தீனி பண்டாரம் நல்லா தீனி நல்லா தின்னுட்டு இருந்ததெல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. அண்ணி சமைச்சு சமைச்சு வகவையா போட்டாங்க. காரி துப்புற மாதிரி இல்லை பேசுற பேச்சு அந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு க மானம் கெட்டத்தனமா வந்துட்டு எல்லாம் கழுவி கழுவி ஊத்துனாலும் மறுப்பதற்கு இங்கே இந்த சைமன் செபஸ்ட் ஆள் வரவே இல்லை. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்குங்க. இது இல்லாம இவன் பண்ணிருக்கக்கூடிய கேடுகிட்ட அயோக்கியத்தனம் ஃபுல்லா இவன் வந்து இது கமிஷனர் ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்டா மாறிடுச்சு. இவன் இந்த ஒரு போட்டோவை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட காசுகளை ஆட்டையா போட்டான், அதனால இவன் மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் குறைந்தபட்சம் இவனுங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இல்லாத அற்ற பிண்டங்களாக மறுபடியும் ரோட்டுக்கரில் வந்து நின்றுட்டு நாம் தமிழர் அப்படின்னு தான் வந்து நிக்கிறானுங்க. இவனுங்க தந்தை பெரியாரை பற்றி அவ்வளவு அவதூறு கருத்து கொச்சைத்தனமான வார்த்தைகளை போட்டுட்டு ஆதாரம் எங்க இங்க பேசிட்டு போனா நாம ஆதாரம் எங்கும் போது ஆதாரம் அங்க வந்து நீங்க வச்சிருக்கீங்க, பூட்டி வச்சிருக்கீங்க, எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொன்னா. இப்ப பகிரங்கமா இவன் மூஞ்சில காரி துப்பி இருக்கிறாங்க. இது வந்து உண்மையா அல்லது பொய்யா அப்படி கேட்கறத கேட்டா எல்லா பேரும் வாயில நவ துவாரத்தை பொத்திக்கிட்டு கடிச்சு புரளக்கூடிய விஷயத்தை மட்டும் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் நாளுக்கு நாள் இந்த சைமன் அம்பலப்பட்டு கொண்டே இருப்பான். இவன் ஆரம்பத்திலிருந்து வெளியே சொன்ன அத்தனையும் பொய் புழுகு முட்டைங்கிறது அடுத்தடுத்து வெளியில வரத்தான் செய்யுது. இவனுங்க மறுக்கிறானுங்களா இல்ல ஓடி போய் ஒளிறானுங்களா அப்படிங்கிறத தொடர்ச்சியா நம்ம பார்க்கத்தான் போறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?